ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது எவ்வாறு சூழ்நிலை ஒருவருடைய ஆழ்மனதை பாதிக்குது அப்படின்றத நம்ம ALP முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு பண்ணலாம். இந்த ஜாதகர் தனுசு அட்சய லக்னத்தில் பயணிக்கிறாரு. தனுசு அதிபதி குரு பகவான். குரு பகவான் அப்படின்னாலே சாந்தம், பொறுமை, எந்தவித புற சூழ்நிலைகளுக்கும் அவர் அட்படாமல் அவர் அவருடைய குறிக்கோளில் போய்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை தான் குரு பகவான். தனுசு வீடு அப்படின்றதே காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. அப்படின்னா 9 அப்படின்றதே வழிகாட்டி. அப்போ குரு பகவான்றது ஒரு வழிகாட்டி. இவர் என்ன பண்ணால் மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தன்மைகள் இருக்கணும். அப்போனா இவர் எப்படி இருக்கணும்? இவர் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். ஆனால் தனுசு அட்சய லக்னம் பயணிக்கும் பொழுது இவருடைய மனம் ஆனது எப்படி இருக்கும்னா ஆக்ரோஷமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா தனுசுக்கு 5ஆம் இடம் மனம் செவ்வாய் பகவானுடைய மேஷ வீடு. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே வேகம், ஆக்ரோஷம். அப்போ இவர் அந்த மனம் சொல்லக்கூடிய ஆக்ரோஷமான நிலையை பிடிச்சிட்டு போனார் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அது இவருக்கு விரயத்தை தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா அதே செவ்வாய் பகவான் விருச்சிகத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் ஜாதகருக்கு 12ஆம் இடம். அப்போ விரயத்தை கொடுக்கும். அது காலபுருஷனுக்கும் 8ஆம் வீடு. அப்போ நம்ம இந்த மாதிரி காலகட்டங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சூழ்நிலைகள் அப்படின்றது தனுசுக்கு 7ஆம் இடமாகிய மிதுன வீடு. அப்போ அந்த சூழ்நிலைகள் அதிபதி புதன் பகவான், 7ஆம் அதிபதி புதன் பகவான் அவரே தான் கன்னி வீட்டுக்கும் அதிபதி, 10ஆம் அதிபதியும் அவரே தான். அப்போ 7 10ன்றது சேர்ந்து தான் இயங்கும். அப்போ இந்த 10ஆம் அதிபதின்றது இந்த ஜாதகத்தில் 9ஆம் இடத்துலேருந்து புதன் பகவான் செயல்படுறாரு அப்படின்னா இவருடைய ஆழ்மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த தன்மையில் இருக்காது. ஆழ் மனசில் எப்படி இருக்குன்னா ஒரு நெருப்பு இருக்கும், அந்த நெருப்பை அந்த சூழ்நிலையை ஊதிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த உள்ள அந்த கங்கு பொறுமிக்கிட்டே தான் இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை மாற்ற முடியுமா அப்படின்னா இந்த ஜாதகத்தில் மாற்ற முடியாது. ஏன்னா அந்த 10ஆம் அதிபதின்ற அந்த உட்காந்துட்டாரு அப்படின்னா அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ இதை இவர் எந்த வைத்திய முறைகள்லாம் பார்த்தாலும் இந்த காலகட்டங்கள் கடக்கிற தனுசு அட்சய லக்னம் முடியும் வரைக்கும் இந்த நிகழ்வு மாறாது. அப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு புரியணும். இப்போ வைத்திய முறைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலும் இதெல்லாம் ஒன்றும் மாறாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ ஒரு பூராடத்தில் பயணிக்கிறார். பூராடத்தில் பயணிக்கும் பொழுது சுக்கிர பகவான் இவருக்கு 7ஆம் இடத்துலேருந்து செயல்படுறாருன்னு வச்சுப்போம். 7ஆம் இடத்துலேருந்து செயல்படக்கூடிய சுக்கிர பகவான் இவர் என்ன பண்ணுவார்? ஜாதகர் எப்பயுமே சூழ்நிலைகளை சார்ந்து தான் இயங்குவார். அப்போ சூழ்நிலைகளை சார்ந்து இயங்கும் பொழுது சரியாக இருக்குமானா கண்டிப்பாக சரியாக இருக்காது. ஏன் அப்படின்னா சுக்கிர பகவான் ஆதிபத்தியம் 6 11. அப்போ ஜாதகருக்கு ஒரு 11 அப்படின்னா என்ன? அதீத எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம், அதீத பேராசை அப்படின்னு சொல்லலாம். இந்த எதிர்பார்ப்பு, அதீத எதிர்பார்ப்புன்றது போய் சூழ்நிலையில் உட்காந்துக்கும். அப்போ இவர் என்ன பண்ணுவார்?
அந்த சுச்சுவேஷன் அங்கே இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கும்னு நினச்சிக்கிட்டே இருப்பார். ஆனால் அப்படி நடக்காது. ஏன் அப்படின்னா 6ஆம் அதிபதியும் அவர் தான். அப்போ 6 அப்படின்றது பிரச்சனை. அந்த பிரச்சனை எப்பயுமே வந்து சூழ்நிலையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது தெரியாமல் இவர் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணி அது கடைசியில் பிரச்சனையாகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சூழ்நிலை வந்து மூலமாக அவருக்கு ஆழ்மனம் அழுத்தத்தில் தான் இருக்குது. ஏன்னா 7 10க்குரியவர் 9ல் இருக்கார். அதை நம்ம மாற்ற முடியாது. நம்ம மாற்ற முடியறது என்ன ஜாதகராகிய நம்ம தான் மாற்றிக்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் ஜாதகர். அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அதீத எதிர்பார்ப்பை விட்டுறணும். இவர் வந்து இந்த மேக்ஸிமம் இவர் என்ன பண்ணுவாருன்னா சுச்சுவேஷனை தான் காரணம் சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த சூழ்நிலை இப்படி இருந்தது, இதனால் இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு. ஆனால் அது தெரியாத அறியாமையினால் பண்ணுறது. ஏன்னா அவர் குரு பகவான்றனால ஒரு அறிந்து கொள்ளக்கூடிய நிலை அங்கே இருக்குமானா கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னா அட்சய லக்ன பற்றிய ஜோதிட முறை நம்ம படிச்சிட்டோம்னா இது தன்னை அறிதல் பற்றிய நிகழ்வு தான் இங்கே அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம யார், எங்கே இருக்கோன்றது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ALP படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதீத எதிர்பார்ப்பை கண்டிப்பாக கைவிட்டுருவீங்க. ஆல்ரெடி எங்கள் ஆழ்மனம் பிரச்சனையில் தான் இருக்குது. நம்ம மேலும் அதை வந்து இன்னும் கெடுத்துக்க கூடாத தன்மையில் நம்ம எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிக்குவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 7ஆம் இடத்துலேருந்து நம்ம 7 ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. நம்ம அங்கிருந்து லக்னமாகிய நம்மளை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கரெக்டாக போகிறோமா அப்படின்றத நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்து நம்ம கரெக்டாக போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தனுசு அப்படின்றது விளக்கு, அந்த ஞான ஒளி நமக்கு எப்பயுமே கிடைக்கும் அப்படின்றத சொல்லி, இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் ALP முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ALP ஜோதிட முறையை உருவாக்கி கொடுத்த மதிப்பிற்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நமக்கும் நல்ல சிந்தனை, சூழ்நிலைகள், வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.